பூமியில இருந்தே உண்டானதுனால இவருக்கு உண்டு பேரு சமஸ்கிருதத்துல பேர் உண்டு பேர் கொண்டு ஆதியில வந்து இந்த ஊர்ல வந்து நிறைய வெள்ளம் வந்துருது வெள்ளம் வந்தோடனே மக்கள்லாம் எல்லாமே வெள்ளத்துல தவிக்கிறார் அதனால வந்து சுவாமி வந்து சாமி கிட்ட வந்து என்ன எப்படி பண்ணீங்கன்னா நாங்கெல்லாம் எப்படி இருக்கிறது இந்த ஊர்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கோயிலுக்குள்ள வந்து எல்லாமே இருக்கலாம் சுவாமி வந்து தாம் மூக்குனால சுழிச்சு உறிஞ்சதுனால இந்த ஊருக்கு பேரே வந்து திருச்சுழியல் பேர் பூமி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி ஒரு இடம் வாங்குறோம் ஒரு வீடு கட்டுறோம் ஒரு இடம் விற்கிறோம் ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா வந்து அந்த இடத்தினுடைய ஈசானை முனையில மண் எடுத்து கொண்டு வந்து சாமிகிட்ட வச்சு பூஜை பண்ணிட்டு உள்ளு மரத்துக்கு ஒரு சாமி இருக்க அந்த சுவாமிகிட்ட மூணு தரம் வள வந்து அந்த நம்ம கொண்டு வந்த மண்ணெடுத்து அதுல போட்டு அதுல உள்ள எடுத்து கொண்டு வந்து ஈசானை முனையில காலம்புற ஏழு மணிக்குள்ள கொண்டு அந்த இடத்துல கொண்டு